இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த பக்கம் மக்களுக்காகவும் அமைதிக்காகவும் சகோதரத்துவத்தாகவும் போராடும் இயக்கங்கள் எல்லாம் தலைவர் தளபதியார் அவர்கள் பக்கம், உதயசூரியன் பக்கம், அந்த பக்கம் அழிவையும் தமிழகத்தின் வளர்ச்சியையும் ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் பிரிவினவாதத்தை தூண்டுபவர்களும் அந்த பக்கம் இருக்கிறார்கள். எனவே இது இரு தரப்புக்கான போட்டிதான். தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் வழியில் நாங்கள் வருகிறோம். நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தால் நிச்சயமாக நிறைவேற்றுவோம். நம்ம முதலமைச்சர் வந்து சட்டசபையிலே ரொம்ப பெருமையா நான் ஒரு டெல்டாக்காரன் என்று பெருமையா சொன்னார். டெல்டாக்காரன் என்பது, டெல்டாக்காரன்னா விவசாயிகளின் வலியை முழுமையாக புரிந்தவன் என்ற அர்த்தம். விவசாயிகள் சொல்ற அந்த விஷயம்லாம் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமா கேட்கும். அதுவும் குறிப்பா நம்ம முதலமைச்சர் வந்து சட்டசபையிலே ரொம்ப பெருமையா நான் ஒரு டெல்டாக்காரன் என்று பெருமையா சொன்னார். நம்ம டெல்டாக்காரன் என்பது ஒரு பகுதியை மட்டும் குறிக்கும் ஒரு விஷயம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. டெல்டாக்காரன்னா தஞ்சை தரணியை சார்ந்தவன் அப்படின்றது மட்டும் குறிப்பதல்ல. டெல்டாக்காரன்னா அந்த பக்கத்து மட்டும் கிழக்கு தமிழகத்தை மட்டும் சார்ந்தவன் அப்படின்றது இல்லை. டெல்டாக்காரன்னா விவசாயிகளின் வலியை முழுமையாக புரிந்தவன் என்ற அர்த்தம். அதுதான் அர்த்தம் டெல்டாக்காரனுக்கு அர்த்தம். ஏன்னா டெல்டாக்காரனாக விவசாயிகளோடு அனுதினமும் அவர்களோடு பயணித்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் அவரிடம் அரசியலும் அரசாங்கமும் மக்கள் பணியையும் முழுமையாக கற்ற ஒரு மாபெரும் முதலமைச்சரை நாம் இன்று பெற்றிருக்கிறோம். அவர் கலைஞரின் பிள்ளை மட்டுமல்ல, விவசாயிகளின் நண்பன். அதுதான் முதல்ல நீங்க யோசிக்கணும். அதுவும் விவசாய குடும்பத்தை சார்ந்த நமக்கெல்லாம், நான் ஏதோ ஓரளவு சின்ன இதாங்க பண்ணிட்டு இருக்கேன். அந்த நெல்லித்தோப்பும் கொஞ்சம் இந்த கருப்பு கவுனி அது இதுன்னு நிறைய இந்த இப்போ அந்த தூய்மல்லி எல்லாம் போட்டிருக்கேன் எங்கள் ஊரில். அதுதான் இங்கே தென்னை விவசாயிகள் ஜாஸ்தி, எனக்கு தெரியும் நல்லா. தென்னை விவசாயிகளுக்காக பல திட்டங்களை இந்த முறையும் மாண்பு முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். விவசாயிகளுக்கென தனி பட்ஜெட்டை கொண்டு வந்த முதல் முதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். எனவே இந்த போன்ற அற்புதமான திட்டங்கள், இந்த திட்டத்தை நீங்க 2019 செஞ்சிருக்கீங்க. நான் மூன்றாவது முறை எம்எல்ஏ, மன்னார்குடி எம்எல்ஏ. மன்னார்குடியில் உங்களுக்கு தெரியும், அது வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ இந்த ஊரை இப்போ சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ சொல்லிட்டு இருக்காங்களே, இப்போ இது அதிமுகவோட ஊர் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அது இப்போ நம்ம தவிடு பொடி ஆக்க போகிறோம் இந்த முறையும் சேர்த்து.
இப்பொழுது சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலெல்லாம் ஒரு நல்ல பெரிய லெவலில் நம்ம இந்த பக்கத்தை கைப்பற்றிட்டோம். இந்த முறை இந்த தேர்தலின் வழியாக மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் என்ற அந்த பெரும் நம்பிக்கை ஒட்டுமொத்த தமிழக மக்களிடமே இருக்கு, குறிப்பாக kovai மக்களிடம். எனவே kovai மக்களிடம் நீங்கள் இங்கே வருகை தந்திருக்கும் எல்லோரும் எங்களுக்காக நீங்கள் விவசாயியின் மகனாக, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் விவசாய நண்பனாக திகழும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்வரும் 15 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எங்களுக்காக நிச்சயமாக உங்களுக்காக இந்த மண்ணுக்காக இந்த இனத்துக்காக வேலை செய்ய வேண்டும். நீங்க வேலை செய்யறது உதயசூரியனுக்காக மட்டுமல்ல, இந்த இனத்தின் மானத்தை, இந்த இனத்தின் அந்த கௌரவத்தை, இந்த இனத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை காப்பதற்காக நீங்கள் பாடுபடுகிறீர்கள் என்ற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த திட்டத்தை நீங்க 19ல கொண்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க. எங்க ஊர்ல நான் கஜா புயல் வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடிங்க உள்ளிக்கோட்டைன்னு ஒரு ஊராட்சி. அந்த ஊராட்சியில் வந்து குட்டைகளெல்லாம் குளங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம ஆளுங்க நகரமயமாக்கப்பட்ட அந்த விஷயத்துல எல்லாரும் அந்த வரத்து வாய்க்கால் எல்லாத்தையும் மூடிட்டு அதெல்லாம் வழித்தடமாக்கிட்டாங்க. எனவே வழித்தடத்தை திருப்பி எடுத்து அது ஒரு பிரச்சனை ஆகுன்றதால கிராமப்புற மக்கள், கிராம மக்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு பேசி அங்கே அடியில் வந்து பைப் லைன் போட்டு விட்டோங்க. பைப் லைன் போட்டு திரும்பி முடியும். ஸோ மேலே மக்களும் யூஸ் பண்ணுறாங்க, அடியில் தண்ணிக்கும் வழித்தடம் ஏற்பட்டுச்சு. முதல் முறையாக நான் அதை செஞ்ச, தமிழ்நாட்டிலே முதல் முறையாக நாங்கள் அதை செய்தோம். அந்த கஜா புயல் வீசிய காலத்தில் எல்லா இடத்துலையும் கரண்ட் கம்பெல்லாம் அறுந்து விழுந்துடுச்சு. எங்கேயுமே தண்ணி இல்லை, உச்சக்கட்ட ஒரு பிரச்சனை இல்லை, எங்கேயுமே தண்ணி நிற்கல. முன்னாடி வேற எங்கேயுமே தண்ணி இல்லாமல் இருந்துச்சு எந்த குட்டையிலையும். ஆனால் நம்ம அந்த தண்ணியை இணைத்ததுனால அந்த நேரத்தில் சுற்று வட்டார கிராம மக்கள் எல்லாரும் வந்து அந்த குளங்களில் இருந்த தண்ணீரைத்தான் பயன்படுத்தினார்கள். அது யதார்த்தமாக நாங்கள் பண்ண ஒரு யதார்த்தமாக பண்ண ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய பேரிடர் காலத்தில் எங்களுக்கு பயன்பட்டுச்சு. ஆக ஒரு தண்ணீர் என்பது எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம், அடிப்படை வசதி. அதற்கான வேலையை எதிர்க்கட்சியாக இருக்கும்பொழுதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக நான், என்னை போன்ற பலரும் அதை சிந்தித்தார்கள். இங்கே நீங்கள் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போய் நீங்கள் அதில் வந்து சுத்திகரிப்பு செய்து அதை கொண்டு போய் நீங்கள் நீரை, நிலத்தடி நீரை வந்து பாதுகாக்கும் அந்த வேலையை செய்கிறீர்கள். பொதுவாகவே kovai பகுதியில் மக்கள் அந்த மிகப்பெரிய அளவில் சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய கவனம் செலுத்தும் ஒரு அற்புதமான மக்களாக இருக்கிறார்கள். எனவே நான் ஒரு விவசாயி, விவசாயின் குடும்பம் என்பதை தாண்டிலும் சுற்றுச்சூழலில் தனி ஒரு பாசம் கொண்டவனாக, ஏன்னா அதுவும் வந்து கலைஞர்கிட்ட தான் வந்துச்சு. பிறந்த நாள் ஆனாலும் சரி, எந்த நாள் ஆனாலும் சரி, முதல்ல பிறந்த நாள்லேயே கூட 4 மணிக்கு காலங்காலத்தில் எழுந்து அவர் குளிச்சுட்டு வெளில வந்து அவர் செய்கிற மொதல் வேலை மரத்தை நடுவார். ஒரு மரத்தை நட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த மக்களை போய் பார்ப்பார்.
அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழியில் வரும் நாங்கள் இயற்கை மீதும் சுற்றுச்சூழல் மீதும் நீராதாரத்தின் மீதும் முழுமையான ஒரு அக்கறை கொண்டவர்கள். ஏன்னா தலைவர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்ல என்ன துறைனா PWD தான் வாங்கினார் அவர். அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து வரத்து வாய்க்கால்கள் எல்லா வாய்க்கால்களும் பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய மாபெரும் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த பகுதியின் பிரச்சனையெல்லாம் எல்லாமே அவருக்கு நன்றாக தெரியும். இப்போ பிஏபியில் இங்கே தண்ணி வரணும், அதுக்கு காரணம் எல்லாம் யாரு, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ திட்டங்கள் இது தீட்டி அதையெல்லாம் அவர் செய்தார்கள் என்றதெல்லாம் உங்களுக்கெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்த பகுதி கோவையே தென்னை விவசாயம் செழித்தவங்க இது பல கட்டத்தில் நாம் எல்லோரும் சேர்ந்து உழைத்ததனால் அங்கிருந்து தண்ணி பெற்றதனால் வந்தது. இப்போ இந்த மாதிரி ஒரு திட்டம் நீங்கள் செய்கிறது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. இதற்கான முழு ஒத்துழைப்பு ஏற்கனவே எனது இணைய நண்பர் நமது முன்னாள் அமைச்சர், ஏன் முன்னாள் அமைச்சர் வெகு விரைவில் மீண்டும் அமைச்சராகத்தான் ஆக போகிறார், அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கும் பொழுது அவரது மேற்பார்வையில் இந்த 120 HP கொண்டு வந்து இலவசமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த அரசாங்கம் இந்த திட்டத்தின் மீது எவ்வளவு கவனம் செலுத்துகிறது என்றும், இது திட்டம் எப்போது திட்டப்பட்டது, யாரால் கொண்டப்பட்டது, எந்த ரெஜிம், இது இந்த மாதிரி இந்த சிறுபுத்தி எல்லாம் இந்த ஆட்சி கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நல்ல திட்டமாக எதுவாக இருந்தாலும் யார் செய்திருந்தாலும் அதற்கு இன்னும் வலு சேர்ப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலையை தவிர அவர்களை போல் நாங்கள் ஒரு திட்டம் கொண்டு வந்தா அவங்க கொண்டு போய் அதை கிடப்புல போடுற வேலை கிடையாது இல்லையா? 2009 இதே திட்டத்துக்கு அடித்தளமாக இருந்தது யாரு? இந்த எல்லா யூஜிடியும் போட்ட தலைவர் கலைஞர் அவர்களின் அடித்தளம் தானே, அங்கிருந்து தானே வருது இப்போ தண்ணி. அது போட்டு இல்லைன்னா இப்ப வந்திருக்காது. தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியில் நாம் செய்த பணிதான் இன்னைக்கு இதுக்கே ஆதாரமாக இருக்கு. எனவே இந்த திட்டத்தின் மூல முதற் காரணமாக அங்கேயும் கலைஞர் இருக்கிறார், எங்கெங்கும் கலைஞர் இருப்பார். தமிழகத்தின் வளர்ச்சியில் நீங்கள் எதை எடுத்து பார்த்தாலும் அதில் நேர கீழே கீழே நோண்டி பார்த்தீங்கன்னா அங்க கீழேந்து ஒரு கை, அதை தூக்கி விட்ட கை, அந்த உதயசூரியனோட கை, அந்த கை தலைவர் கலைஞர் அவர்களின் கையாகத்தான் இருக்கும். அந்த கை இந்த தலைவர் கலைஞர் அவர்களின் கையும் இன்று கையும் வேற சேர்ந்திருக்கு இந்த கூட்டணியில. அதனால இந்த கூட்டணியின் வலு, அதே போல மகத்தான இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த ஒட்டுமொத்த கூட்டணியுமே எவ்வளவு காங்கிரஸ் பேரியக்கம், நமது திக நண்பர்கள், திராவிட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நண்பர்கள், மக்கள் நீதி மையத்திலிருந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள், பெருந்தோழர்கள், தாத்தா சொல்ற மாதிரி நான் வந்து அண்ணாவையும் பெரியாரையும் பார்த்து இல்லாட்டி என்னவா இருந்திருப்பாரு, கம்யூனிஸ்டா இருப்பாரு எங்காலு. அதனால அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லோரும் இணைந்து அற்புதமாக இஸ்லாமிய சகோதரர்கள் அத்தனை அமைப்புகளும் எவ்வளோ அமைப்புகள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படையில கொள்கைகள் இருக்கும், அடிப்படையில கொள்கைக்குன்னு ஒன்று இருக்கும். ஆனா அந்த பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஏதாச்சும் ஒரு கொள்கை இருக்கான்னு போய் கேட்டு பாருங்க. நீங்க எந்த கொள்கையும் இல்லாம வெறும் வாக்கு அரசியலுக்காக அரசாங்கத்தில் அந்த ஆட்சி அதிகாரத்துக்காக மட்டுமே உழைக்கும், அதன் மூலம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற அந்த ஒரே நோக்கத்துடன் இயக்கும் அனைத்து நபர்களும் அந்த பக்கம் இருக்காங்க. இந்த பக்கம் என்னடா ரெண்டு பக்கம் தான் பேசுறாங்க, 3-4 பேர் இருக்காங்களேன்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த தேர்தலை பொறுத்தவரை இந்த பக்கம் மக்களுக்காகவும் அமைதிக்காகவும் சகோதரத்துவத்தாகவும் போராடும் இயக்கங்கள் எல்லாம் தலைவர் தளபதியார் அவர்கள் பக்கம், உதயசூரியன் பக்கம். அந்த பக்கம் அழிவையும் தமிழகத்தின் வளர்ச்சியையும் ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் பிரிவினவாதத்தை தூண்டுபவர்களும் அந்த பக்கம் இருக்கிறார்கள். எனவே இது இரு தரப்புக்கான போட்டி தான். எனவே நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் சொல்லி சேர்க்க வேண்டியது, இந்த பக்கம் வளர்ச்சிக்காகவும் அமைதிக்காகவும் வாக்களிக்கல் உதயசூரியனுக்கு என்று சொல்ல வேண்டும். அந்த பக்கம் நீங்க போடுற வாக்குகள் மொத்தம் நீங்க போய் அதுக்கு இதுக்காக தயவு செய்து செலவு பண்ணி வாக்குச்சாவடி வரைக்குமே போக தேவையில்ல. நீங்க அங்கேயே குப்பையில போட்டதான் நினைச்சிட்டு உட்காந்துருங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் இந்தியாவின் எதிர்காலத்துக்காகவும் இந்தியாவின் ஒட்டுமொத்த எதிர்காலத்துக்காகவும். ஏன்னா இப்ப சர்வே வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு? நான் இப்ப 2-3 நாளா நம்ம பாஜக காரங்களாம் ரொம்ப அப்படியே படுத்து கிடக்குறாங்க. என்ன விஷயம்னா, ஒட்டுமொத்த இந்தியாவில 200 தாண்டறது ரொம்ப கடினம்னு அவங்களோட உள்ள இதே வந்து கணக்கே வந்துடுச்சு. ஏன்னா அதனால தான் நீங்க கவனிச்சீங்கன்னா 400 சீட்டு 500 சீட்டு ஏதோ வரான்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. ஏன் இவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்க, வெறியாட்டம் ஆடுறானுங்க இங்க தமிழ்நாட்டில் வந்து யோசிக்கணும் நீங்க. இப்ப பார்த்தா இங்க இந்த மணல் திருட்டு கும்பல் எல்லாம் கூட்டின்னு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க. அவங்க மூலம் பணம் கொடுக்க போறாங்க, அது இதுன்னு ஏதோ கதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு வெறித்தனமா ஏதோ இப்ப தமிழகத்துல குழந்தைய கேட்டாலும் தெரியும், எந்த காலத்துலயும் இங்க பாஜக கால் ஊன்றது வேலைக்கே ஆகாது. ஆனா இங்கேயும் ஏதோ முயற்சி பண்ற மாதிரி ஒரு நாடகத்தை காட்டுறாங்கன்னா எதுக்குன்னா, அங்க வடக்குல அவங்களுக்கு வேலைக்காகல. அதை நீங்க தெளிவா மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். வடக்குலையும் இப்ப ஆகல, முன்னாடி நம்ம ஊர்ல மட்டும் தான் அவனுங்க இழுத்து மூடிட்டு இருந்தாங்க கடையை. இப்ப வடக்குலயும் அவங்களுக்கு கடை திறக்க முடியாம கிடக்குறானுங்க. நிச்சயமாக இந்த ஆட்சி அகற்றப்பட்டு இந்தியா கூட்டணி மேலேயும் சரி, இங்கே நமது திராவிட நாயகன் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியும் சேர்ந்து இரண்டும் இணைந்து மக்களுக்கான மகத்தான திட்டங்களை நிச்சயம் கொண்டு வரும் என்ற உறுதியாக நீங்கள் சொல்லுங்கள். செய்த திட்டங்களை மகளிர் உரிமை தொகை, பெண் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம் போல மகத்தான திட்டங்களை கொடுத்து நீங்கள் பேசுங்கள். அது போகும்போது எந்த பேருந்துல ஸ்டாலின் பஸ் இப்ப நீங்கெல்லாம் கூப்பிடுறீங்களே, அந்த விடியல் பயணத்தில் பெண்கள் போகும்பொழுது நீங்க அந்த பயணத்துல நீங்க போகும்பொழுது தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறும் வகையில் பக்கத்துல யார் உட்கார்ந்திருந்தாலும் அவங்களுக்கு தயவு செய்து இந்த முறை சூரியனுக்கு போடுங்கம்மா, இவ்வளவு செஞ்ச இந்த ஆட்சிக்கு, இவ்வளவு செய்த இந்த முதல்வருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் வாக்குகளை சேகரித்து மகத்தான வெற்றியை எனது இனிய நண்பர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களது கோரிக்கை நிச்சயமாக இந்த கோரிக்கையை நான் ஜென்ரலாக சொல்லிட்டு ஒரு இடத்துல எங்கள் ஊரில் வேணா நீங்கள் மன்னார்குடியில் வேணா விசாரிச்சு பாருங்க, சொன்னதை எல்லாம் ஏற்கனவே செஞ்சுட்டு நான் ஏற்கனவே 2.5-3 வருஷத்துலேயே எங்கள் ஊருக்கு கொண்டு வரேன்னு நான் சொன்ன திட்டங்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் அனைத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் இங்கெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் தலைவர் வழியில், கலைஞர் வழியில், முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவர்களின் பிள்ளை திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வழியில் நாங்கள் வருகிறோம். நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தால் நிச்சயமாக நிறைவேற்றுவோம். எனவே இந்த திட்டத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் நீங்களே மக்களே சேர்ந்து இவ்வளவு செய்யும்போது அரசாங்கம் செய்ய வேண்டியது கடமை. அதை நிச்சயமாக இந்த அரசாங்கம் செய்யும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.